என்ன விஜய் பிரசாந்த் சந்திப்பு சந்திச்சுருக்காங்கன்னு உங்கள் செய்திகள் மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட சந்திச்சுருக்கிறாங்க எனக்கு அதிலெலாம் ஒரு இது இல்லை அந்த வியூக வகுப்புகளெல்லாம் எனக்கு பெரிய இது இல்லை இந்த நாட்டை சிறப்புற ஆட்சி செய்த எங்கள் முன்னோர்களெல்லாம் அப்படி வியூக வகுப்பில் ஒரு எங்கள் தாத்தா பிறந்தலை ஒரு காமராஜரோ அல்லது பேரறிஞர் அண்ணா போன்ற பெருந்தகைகளோ அதுக்கு முன்னாடி இருந்த குமாரசாமி நம்ம தாத்தா நம்ம தாத்தா ஓமஸ் ஓமந்து ராமசாமி ரெட்டியார் இவங்கெல்லாம் இப்படி வியூக வகுப்பாளர்களை வச்சுக்கிட்டு என் நாடு என் மக்கள் என் நிலம் என் காடு என் மலை இதில் எதை எப்படி செஞ்சால் சரி வரும்னு தெரியாத நான் அப்புறம் இந்த வேலைக்கு ஏன் வரணும் சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்கள் செங்கொண்டத்தில் யார் நிறுத்தினா வெளிலலாம் இங்கே யார் இங்கே அரியலூரில் யார் பெரம்பலூரில் யார் திருவண்ணாமலையில் செய்யாறில் யார் யாருன்னு கூட தெரியாத நான் எப்படி எனக்கு நிறைய மூளை இருக்குது காசு தான் இல்லை அதனால் எனக்கு அது தேவையில்லை அது நீ எத்தனை வியூகத்தை வச்சு என்ன பண்ணுறது கத்தரிக்காயின்னு தாளில் எழுதி பயனில்லை நிலத்துல இறங்கி அதை செடியை விதைய போட்டு செடியை முளைக்கி விட்டு தண்ணி ஊற்றி உர வச்சு வளர்த்து விளைய வைக்கணும் அப்பதான் கத்தரிக்காய் கத்திரிக்காய் வரும் இங்கே மேசையில் உட்காந்துருக்கு கத்தரி காய் சோற காய் அப்படின்னு எழுதி பயன் இல்லை அது அது ஒரு சிலருக்கு அது இப்போ ஒரு குறிப்பிட்ட காலமாக இந்த நோய் வந்துருச்சு பிரசாந்த கிஷோருக்கு தமிழ்நாட்டில் என்ன தெரியும் எத்தனை ஆறு எத்தனை ஏரி எத்தனை குளம் எத்தனை சமூக மக்கள் அந்தந்த சமூக மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அவர் தானே சார் அரசியல் கட்சியை நம்புறாரு உடலில் கொழுப்பு கடிப்பிடிக்கீங்க பணக்கொழுப்பு கடிப்பிடிங்களா சூழ்நிலையில் உங்களுக்கு வாய்க்கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா இந்த கொழுப்பு அதிகம் அந்த கொழுப்பு அது மாதிரி பண கொழுப்பு அதிகமாக இருந்தால் இதெல்லாம் தேவைப்படும் அது நம்ம இது அதை பற்றி பேசி காலத்தை நேரத்தை